அருண் பார்த்துட்டிங்கன்னா முத்து மேலே இருக்கிற கோவத்தினால முத்து என்ன சொல்ல வரான்றதே கேட்காம வலுக்கட்டாயமாக பார்த்தீங்கன்னா முத்து இழுத்துட்டு போய் ஸ்டேஷன் கொண்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல இன்ஸ்பெக்டருமே பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி விசாரிக்காம இவனை ஃபஸ்ட்டு லாக்கப்பில் போடுங்க, இவன் இனிமேல் வண்டியை எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, வண்டியை எடுக்கணும்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஆ சொல்லிட்டு இருக்கேன் சார் எட்டுன்னு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா லாக்கப் கொடுத்தால, சார் நான் அத்தனை முறை சொல்லி நீங்கள் கேட்க மாட்டேங்க, அதிகாரத்தி முன்னெல்லாம் பண்ணாதீங்க சார், கொஞ்சமாக நான் சொல்கிறத கேளுங்க, என் வண்டியில் பிரேக் பிடிக்காதனால தான் வந்து இடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. இருந்தாலுமே அருண் பார்த்தீங்கன்னா எதுவுமே கேட்காத, ஏய் வாயை மூடுறா, உன்னை பற்றி எனக்கு தெரியும், ரவுடி பையன் தானே நீ, நீ என்னை வேணும்னே தள்ளி கொலை பார்த்துப்படா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல, சார் நான் என்னதுக்கு சார் இப்படியெல்லாம் பண்ண போகிறேன், எதுக்காக இருந்தாலும் வந்துட்டு இன்னும் பண்ண கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல, டேய் எல்லாம் எனக்கு தெரியும், வாயை முன்னிடுறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்துமே அமைதியாக அது வண்டி பார்த்தீங்கன்னா வந்துச்சே இல்லைன்னு சொல்லிட்டு அருண் வெளியே போய் பார்க்க அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்ஸ்டபிள் வந்து சார் அவருக்கு அடிபட்டுக்குது சார், வண்டி எடுத்துன்னு வரும்போது பிரேக் பிடிக்காம போய் மரத்தில் மோதிட்டார், லைட்டாக அடிபட்டுக்குது, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அருணுமே பார்த்தீங்கன்னா பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் பெட்டில் சேர்த்துருக்க உடனே அருணுமே வந்துட்டு என்னாச்சுண்ணே என்னாச்சு அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. இல்லை தம்பி வண்டி காரை எடுத்துகிட்டு வந்தேன் வரவழியில் பார்த்தீங்கன்னா சரி ஒரு ஆள் வந்தாங்க, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் அடிக்க பார்த்தேன், பிரேக் பிடிக்காம வரத்தை வண்டி கூப்பிட்டாங்க சார் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னு சரிண்ணே உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி, இல்லை தம்பி லைட்டாக காயம் மட்டும்தான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போய் மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, ஏண்டா ஒரு கான்ஸ்டபிளே ஏற்றி கொல்ல பார்த்துருக்கியா, என்ன தான் உங்கள் ரெண்டு பேருக்கு ஆகாதுன்னா இப்படியாடா பண்ணுவ அப்படின்னு கேட்க, சார் நான் அத்தனை முறை சொல்லி அவர் தான் சார் கேட்கல, நீங்களும் புரிஞ்சுக்கோங்க சார், வண்டியில் பிரேக் பிடிக்காததுனால தான் இப்படி வந்து மோதிட்டேன் சார், வேணும்னே யாரானா மோதுவாங்களே சார் அப்படின்னு சொல்ல, டேய் நீ பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்படா, உன் மேலே ஆல்ரெடி வந்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து யாருன்னு சொல்லியிருக்கான், நீ இப்படி பண்ணுற ஆளுடைய ஆள் தான் பார்த்தாலே தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருமே வந்து சொன்ன பேச்சு கேட்காம பேசிட்டு இருக்கேன். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா மீனா இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வீ ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா சார் சார் என் புருஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் சார், அவர் என்ன சொல்கிற வரான்னு கேளுங்க சார் அப்படின்னு சொல்ல, நீயே சொல்லு மீனா, வண்டியில் பிரேக் பிடிக்காதனால தான் வந்து மோதிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் இருந்துட்டு, என்னம்மா ஒரு ஒரு முறையும் வந்து உன் புருஷனை காப்பாற்று ஸ்டேஷன் கூடி வந்துடுற, நான் என்ன உங்கள் சொந்தக்காரன், என்ன எல்லா முறையும் வந்துட்டு காப்பாற்றிட்டே இருக்குது, இந்த முறை ஒன்றும் பண்ண முடியாது, நல்ல வசமான ஸ்ட்ராங்கான கேஸு, உன் மகன் உன் மகன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆறு மாதம் உள்ளே போதால தான் போகிறான் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்ல, இதை கேட்டோடனே மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போயிடுறாங்க. சார் சார் கொஞ்சம் கருணை காட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி மீனா கெஞ்சிட்டு இருக்க டைமில் தான் அருண் ஸ்டேஷனுக்கு வராரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.